ஸ்ரீ குருபியோ நம. காயத்ரி மந்திரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, எண்ணம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்றத பார்க்குறோம். இந்த gayathri manthiram அப்படின்னு சொல்லக்கூடியது வேத மந்திரங்கள்லேயே முதன்மையான மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்துக்கு அருளிய ரிஷி விஸ்வாமித்திர ரிஷி. இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணி தான் மற்ற எந்த மந்திரங்களும் ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இந்த மந்திரத்திற்கு எல்லா விதமான வளங்களையும் வழங்கக்கூடிய தன்மை உள்ளதுங்க. ஞானம், செல்வம், எல்லா விதமான சௌபாகியங்களையும் கொடுத்து நமக்கு நல்ல இறை பாதுகாப்பையும் கொடுப்பது காயத்ரி தேவி. ஸோ இதை ஒருத்தர் ஜபம் பண்ணணும் அப்படின்னா முறையாக குரு கிட்ட தீட்சை வாங்கி உபநயனம் பண்ணி அதன் பின்பு பண்ணக்கூடிய ஜபம் தான் காயத்ரி ஜபம் அப்படின்றது. நாம் பொதுவாக பார்க்குறோம் இல்லையா, பிராமணர்கள் அவர்களுடைய நித்திய கடமையாக செய்யக்கூடியது சந்தியாவந்தனம். அந்த சந்தியாவந்தன காலங்களில் ஜபம் பண்ணக்கூடிய மந்திரம் தான் இந்த gayathri manthiram. இந்த மந்திரத்தை உபதேசம் இல்லாத நபர்கள் எப்படி பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பெறலாம் அப்படின்றதான் இந்த பதிவில் நாம பார்க்குறோம். ஸோ உபதேசம் பெற்றவங்களுக்கு அதை வச்சு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ உபதேசம் பெறாதவர்களுக்கு தான் நம்ம இங்கே பார்க்கக்கூடியது. ஸோ இதுக்கு ஆண் பெண் வேறுபாடு கிடையாது, சரிங்களா? அதே போல் இந்த தீட்டு தோஷம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இதை நான் தாராளமாக ஜபம் பண்ணலாம். ஸோ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய மெத்தட் என்னென்னா, நமக்கு உடலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, மனதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எண்ணங்களில் எதுவும் சிக்கல்கள் இருந்தாலும் சரி, அதுலேருந்து விடுதலை பெறதுக்கு தான் இதை மொத்தம் 41 நாட்கள் செய்யணும். எந்த அன்னைக்கு ஆரம்பிக்கணும்னா பௌர்ணமிக்கு மறுநாள், அது எந்த மாத பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதமை அன்னைக்கு இதை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பரிகாரத்தை காலையில 6 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ள மட்டும்தான் இதை செய்யணும். வேற நேரங்களில் இதை செய்யக்கூடாது. காலையில குளித்துட்டு ஒரு டம்ளர் அல்லது ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. என்ன மெட்டீரியல் வேணாலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நிறைய குடிக்கக்கூடிய நீர் எடுத்துக்கோங்க. அந்த நீர் எடுத்துட்டு அமைதியாக உட்காந்து அது மேலே அந்த பாத்திரத்தோட வாய் இருக்கிற டம்ளர் அல்லது செம்பு மேலே கையை வச்சு, வலது கையை வச்சு மூடிக்கோங்க உங்களுடைய வலது கையால். பின்பு இந்த காயத்ரி மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 18 தடவை, அதிகபட்சம் 108 முறை ஜபம் பண்றீங்க. காயத்ரி உபதேசம் வாங்காதவங்க 108 தடவைக்கு மேலே சொல்லக்கூடாது. அதனால தான் அதிகபட்சம் அப்படின்ற கவுண்ட் 108 கவுண்ட்டுங்க. இதை பண்ணிட்டு அதை அப்படியே வச்சிடுறீங்க 8:30 மணி வரைக்கும். ஸோ நீங்கள் காலையில் 5 மணி 6 மணிக்கு செஞ்சாலும் சரி, 6:30க்கு செஞ்சாலும் சரி, 7 மணிக்கு செஞ்சாலும் அல்லது 8 மணிக்கு செஞ்சாலும் 8:30 மணி வரைக்கும் அது அப்படியே இருக்கணும், சரிங்களா? அதுக்கு முன்பாக எடுக்கக்கூடாது. 8:30 மணி வரைக்கும் அதை அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து அதை நீங்கள் குடிச்சிருங்க. அல்லது வீட்டில் யாருக்காவது ஒரு நபருக்கு இருக்கா, அவங்களால மந்திரம் சொல்ல முடியாதா, நீங்கள் சொல்லி அந்த பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் இதை கொடுக்கலாம் தாராளமாக. இதை நீங்கள் 41 நாட்கள் செய்கிறதுனால உங்களுடைய உடல் நோய்கள் தீர்வது மட்டும் இல்லாமல் மனதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்கள், மன பயம், துக்கம், அந்த டிப்ரெஷன்ல இருக்கக்கூடியவங்க, அதே போல எண்ணங்கள் சரியான முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல குழப்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி எல்லா விதமான சூழ்நிலைகள்ல இருந்தும் இந்த மந்திரம் நமக்கு கை கொடுக்கும். ஸோ இதில் இடையில ஒரு நாள் நான் பண்ணலை, 41 நாட்கள் பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் கேப் விட்டுருச்சு. ஸோ தாராளமாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். மொத்தம் 41 நாட்கள் அவ்வளோதான். நீங்கள் ஒரு டிராவலில் இருக்கீங்க, தாராளமாக பண்ணலாம். எங்கேனாலும் இதை வச்சு நீங்கள் தாராளமாக செய்யலாம். பட் குளிச்சுட்டு அந்த 6 முதல் 8:30 மணிக்குள்ள காலையில் இதை செய்ய வேண்டியது கட்டாயம். ஸோ இந்த மந்திரத்தை நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன். Om Bhur Bhuvaḥ Suvaha Tat-savitur Vareñyaṃ Bhargo Devasya Dheemahi Dhiyo Yonaḥ Prachodayāt. So இதுதான் gayathri manthiram. ஸோ இதை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை பெறதுக்கு காயத்ரி தேவியினுடைய அருள் முழுமையாக கிடைக்கட்டும். ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம.